ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் தச்ச ப்ளவுஸில் இந்த முன்துண்டு உயரம் வந்து பெல்ட்டு கிடையாது. இந்த முன்துண்டு உயரம் வந்து கரெக்டான அளவில் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட முழு உயரம் பதினஞ்சே கால் இருந்தது. அப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பதினாலே கால் இன்ச்சுக்கு பதிலாக பதிமூணே கால் இன்ச்சு தான் இருந்தது. ஓகேங்களா? அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு வந்து சரியான அளவு வந்து கிடையாது. கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கம்மியான அளவில் கட் பண்ணி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட ஷேப் வந்து கிடைக்காது. மேலே பாதியும் கீழே பாதியும் கிடக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சு பகுதி பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு கிட்ட அப்படியே அறுக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அதனால கவனமாக பாருங்க. இப்போ வந்து நம்ம சரியான மெத்தடு இந்த ப்ளவுஸில் இப்போ நான் தைச்ச ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா சரியான மெத்தடு படி நானாக நான் தச்சிருக்கேன். ஆனால் அந்த கஸ்டமர் ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முன்துண்டு உயரம் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த முன்துண்டு அளவு செக் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நம்மளுக்கு தையலுக்கு போயிடும். நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம சரியான மெத்தடில் தச்ச அளவு அவங்களுக்கு உடம்புல போட்டு பார்த்தபோது கம்ஃபர்டபுளாகவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா சரியில்லாத அளவில் தான் அவங்க வந்து தச்சிருக்காங்க. இந்த அளவு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னோட அனுபவத்திலேயே இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்தது. கண்டிப்பாக எனக்கு இதுலேருந்து எனக்கு ஒரு அனுபவம் வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நான் அதனால தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் இது போல் கஸ்டமர் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்களுமே கண்டிப்பாக கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பதிவை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணி இப்போ கஸ்டமர் விருப்பப்படியே இந்த அளவு ப்ளவுஸ் மெத்தடு படியே ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த மட்டும் நம்ம வந்து கிராஸாக வந்து கட் பண்ணி மடித்து தைக்க போகிறோம். அந்த லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கொக்கியை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துட்டு இந்த இடத்த பாருங்க, இப்படியே நம்ம வந்து கிராஸாக வந்து மடித்து தைக்க போகிறோம். ஓகேங்களா? மடித்து தைச்சாலும் சரி, இல்லை கிராஸாக வந்து கட் பண்ணிட்டு தைச்சாலும் சரி. ஆனால் திருப்பியும் நான் சொல்கிறேன், அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு சரியான மெத்தடு கிடையாது. நம்ம தச்சிருக்கக்கூடிய மெத்தடு தான் சரியான மெத்தடு. கண்டிப்பாக நீங்களுமே உங்களுக்கும் இது போல் கஸ்டமர் வந்தாங்க, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் தான் சொல்லி வந்து புரிய வைக்கணும்.